அதுக்கு எஸ்பிபி சார் பேர் வச்சாங்க. சரி, ஓகே, நீங்கள் கட்டினீங்க, எஸ்பிபி சார் பேர் வச்சிங்க. அதில் என்ன ஒர்க்கு நடந்தது? ஒரு ஒர்க்கும் நடக்கலை. அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் மெம்பராக வந்து சேர்ந்தாங்க. சார், நீங்கள் மெம்பராக வந்து சேர்ந்துருக்கீங்களா, வாங்க, இந்தாங்க, இது ஒரு கேரக்டர், இதை பேசி காட்டுங்க, லிப்பு கரெக்டாக சிங்க் பண்ணுறீங்களா, ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும் இல்லை சார்? எதுவுமே பண்ணலை. அது அப்படியே கிடக்குது. இப்போ அது யாரோட காசு? அதை கட்டுறதுக்கு உறுப்பினர்களோட காசு. அது அப்படியே இருக்குது. அதோடு சேர்த்து அந்த பில்டிங்கை இடிச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு என்ன பண்ணாங்க, ஒரு டைரி போட்டாங்க. இந்த டைரி எடுத்துன்னு வரணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். ஒரு டைரி என்னென்னா கால் ஷீட் டைரி. இப்போ நம்ம டப் பின்னணி குரல் பேசக்கூடிய கலைஞர்கள் எல்லாமே ஒரு தேட்டருக்கு போய் டப்பிங் பேசும்போது நைன் டு ஒன், அப்போது நைன் டு ஒன் இவர் இருந்தார். அப்போது அவர்கிட்ட வந்து அந்த இன்ஜினியர் சாரோ இல்லை கட்டி எந்த சினிமா கம்பெனிக்கு அவங்க டப்பிங் பேசுகிறாங்களோ அந்த மேனேஜர் ஒரு கையெழுத்து போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். ப்ராக்டிக்கலாக எந்த மேனேஜரும் கையெழுத்து போட மாட்டாங்க. இவங்க டப்பிங் முடிக்கிற நேரத்தில் மேனேஜர் அங்கே இருக்கணும். இல்லாமல் போயிட்டாருன்னா, அவர் வேறு ஏதாவது வேலையை பார்க்க போயிட்டாருன்னா எதுவுமே பண்ண முடியாது. இது ப்ராக்டிக்கலாக வராதுங்க, வேண்டாம் வேண்டாம். இல்லை இல்லை சார், பண்ணணும். அது கூட அந்த புக்கை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சார் இடம். அதில் ஒம்பது ஒம்போதரைன்னு கூட நீங்கள் எழுத முடியாது. குட்டி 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 குட்டியாக போட்டாங்க. நான் இதை சொன்னேன், ஒரு பொருட்டாகவே என்ன நினைக்கல. அவ்வளோ புக்கு பிரிண்ட் பண்ணாங்க, இன்னும் அது யூனியனில் கிடக்குது. சில பேருக்கு கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் யார் இதை ஃபாலோ பண்ணுறாங்க? புக்கு அப்படியே கிடக்குது. அது யாருடைய பணம்? உறுப்பினருடைய பணம். இப்படி ஒவ்வொரு விஷயமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே செகண்ட் ஃப்ளோர் கட்டினாங்க. செகண்ட் ஃப்ளோர் எதுக்குங்க கட்டுறீங்க? ஏற்கனவே பேஸ்மெண்ட்லேருந்து கட்டிட்டு வந்ததுலேயே பிரச்சனை இருக்குது. கார்பரேஷனுக்கு கட்ட வேண்டிய எழுபத்தையாயிரம் ரூபா பணத்தை கட்டுறதா ஒரு கணக்கு காமிச்சிருக்காங்க. ஆனால் கார்பரேஷனுக்கு அந்த பணம் போய் சேரலை. எழுபத்தையாயிரம் ரூபா கட்டாததுனால எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா பில்டிங் இடிக்கப்பட்டது. இதை நான் ஆதாரத்தோடு வச்சிருக்கேன். கார்பரேஷன் நான் அந்த இது கூட அதுக்கப்புறம் கூட நான் சகோதரர்களுக்கு நான் காட்டுறேன். அந்த எழுபத்தையாயிரம் ரூபாய் ஏன் கட்டினதா கணக்கு காமிச்சிங்க? அந்த எழுபத்தாயிரம் ரூபாய் எங்கே போச்சு? இப்போ கோர்ட்டில் நீதியரசர் இவங்க குற்றவாளிகள், இவங்க எழுபத்தையாயிரம் ரூபாய் கட்டலை அப்படின்னு தீர்ப்பு சொல்லி கோர்ட்லேயே இவங்கெல்லாம் குற்றவாளின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் கூட இந்த கதிர் வந்து என்ன சொல்றாருன்னா, பில்டிங் இடிச்சிட்டாங்க, மறுபடியும் நாங்கள் அந்த பில்டிங்கை கட்டுவோம், அதுக்கு தலைவர் பேர் வைப்போம். நான் என்ன கேட்குறேன் தம்பி கதிர்கிட்ட, ஏப்பா இந்த இடிச்சாங்களே இந்த பில்டிங், அதுவே நமக்கு அசிங்கம் இல்லையா?
தலைவர் இருக்க பீரியடில் அந்த பில்டிங் இடிக்கப்படுதுன்னா அந்த ஏன் இடித்தாங்க, என்ன தப்பு நடந்ததுன்னு பார்க்காம இடிக்க வச்சிட்டாங்க, இடிக்க வச்சிட்டாங்க, இடிக்க வச்சிட்டாங்கன்னு பழிய வேற எங்கேயோ போட்டு அதை டைவர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு கோர்ட்லேயே என்ன சொல்லிட்டாங்க? ஆமாம், அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க குற்றவாளிகள் தான். அப்போ நீதியரசர் சொன்ன அந்த வார்த்தைகளை போய் நீங்கள் மாற்றிடுவீங்களா? நீதியரசர்கிட்ட என்ன, இவங்க யார் மேலேயோ பழி போடுறாங்களே, அவங்க தான் வந்து பண்ண சொன்னாங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் கட்டாதீங்கன்னு நான் சொன்னேன், அதுவும் கேட்கல. அது எது கட்டுறீங்கன்னு கேட்டேன். இல்லை சார், நம்ம உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு சின்ன பர்த்டே, குழந்தைக்கு பிறந்த நாள், இல்லைன்னா ஒரு பெண் பிள்ளைகள் அதாவது பெரியவங்களாயிட்டாங்கன்னா அந்த மாதிரி விழாக்கள் நடத்துறதுக்கு ஒரு கம்மி விலையில் நம்ம மேலே இடம் கொடுக்கலாம் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதுவும் நடைமுறைக்கு சாத்தியம் வராதுங்கன்னு. என்ன நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் யாருமே தான் அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கன்னாங்க. சார், நீங்களே ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ணி பாருங்கள் சார். ஊடக சகோதரர்கள், விஜயராகவபுரம் நாலாவது தெருவில் இருக்கிற அந்த இடம் எவ்வளோ சின்னது. ஒரு நாலு பைக்கு ஒன்றா வந்து நின்னாலே டோட்டலாக அது டிராஃபிக் ஜாம் ஆகிடும். ஏன்னா அது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா. அங்கே இருக்கிறவங்க பத்து பேர் வருவாங்க, இருபது பேர் போவாங்க, கார் போகும், வண்டி போக முடியாது. சப்போஸ் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர மக்கள் எல்லாருமே அங்கே வந்து வண்டி கிட்ட நிற்க வச்சாங்கன்னா எப்படி மேலே போவாங்க? அதுவும் செகண்ட் ஃப்ளோர் எப்படி மேலே போவாங்க? இல்லைன்னா அந்த பக்கம் எண்பது அடி ரோட்டில் கோல்டன் பேரடைஸ் அந்த வண்டியெல்லாம் நிற்க வச்சுட்டு அங்கே நடந்து வரணும். இல்லைன்னா இந்த பக்கம் வந்து போலீஸ் பூத் இருக்கிற இடத்துல நிற்க வச்சுட்டு நடந்து வரணும். இதெல்லாம் வராதுங்க ப்ராக்டிக்கலாக அப்படின்னு பார்த்தா எந்த ஃபங்க்ஷனும் நடக்கலை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். பொய் சொல்கிறாரு பொய் சொல்கிறாருன்னு நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன். ஊடக நண்பர்கள் எங்கே இருந்தாலும் உண்மையை எடுத்துருவீங்க. சகோதரர்கள், நீங்கள் போய் பாருங்கள். எதுவுமே பண்ணலை. உடனே என்ன பண்ணாங்க? சரி, இது என்ன வெறுமனே கட்டியாச்சு, இது கட்டினதே தப்பு, பர்மிஷன் வாங்கலை சார். நான் ஊடக நண்பர்கள் சொல்கிறேன், பர்மிஷன் வாங்கலை, செகண்ட் ஃப்ளோர் கட்டிட்டாங்க. இப்போ அங்கே அந்த அவங்க போட்ட மாதிரி எந்த ஃபங்க்ஷனும் அங்கே நடக்கலை. உடனே என்ன பண்ணிட்டாங்க? சரி கட்டியாச்சு, அது வேஸ்ட்டாக போகும், அப்போ ஒன்று பண்ணலாம், இனிமேல் கமிட்டி மீட்டிங்லாம் மேலே வச்சுக்கலாம். ஸோ இப்போ கமிட்டி மீட்டிங் நடத்துறதுக்கு மேலே ஒரு இடம் அப்படி தான் அதை மாற்றிட்டாங்க. இப்போ அந்த கமிட்டி அந்த பில்டிங்கும் அதோடு சேர்த்து அந்த கதையும் முடிஞ்சு போச்சு, டோட்டலாக இடித்து போட்டாங்க. அதை கட்டுறதுக்கு உண்டான செலவு யாருது? யாருடைய பணம்? உறுப்பினர்களுடைய பணம். கஷ்டப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கட்டி பத்து பர்சன்ட் யூனியனுக்கு கட்டி அந்த பணமெல்லாம் இந்த மாதிரி விரயமாக போகணுமான்றது தான் சார் என்னுடைய வேதனை, எங்கள் அணியில் இருக்க எல்லாருடைய வேதனை. இதில் என்ன சார் தப்பு?
சார், இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இந்த குற்றச்சாட்டு எல்லாமே இப்போ இந்த உங்க தேர்தல்னு ஒண்ணு நடக்கும்போது தான் சொல்றீங்களே தவிர, இது ஏன் முன்கூட்டியே சொல்லல அப்படின்னு.
கரெக்ட் கரெக்டு நான் கேட்டது
ஏன்னா முன்ன முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல சார். இப்ப உங்க தலைவர் மேல உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு அபிப்பிராயமாகட்டும், ஒரு அதிருப்தி ஆகட்டும், இது எல்லாமே உள்ள இருக்க செயற்குழு உறுப்பினர்கள் இருக்க பதவியில இருக்க ஒவ்வொருத்தர் மேலேயுமே ஒரு அதிருப்தி, அந்த பில்டிங் மேலேயாகட்டும், இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இது எல்லாமே முன்கூட்டியே சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல சார்.
கரெக்டான கேள்வி. இப்போ நான் ப பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன், ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இவங்க கேட்கல.
உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அப்பவே வெளியில வந்திருக்கலாமே நான் கேட்கறேன். ஏன்னா நீங்க சொல்றதை கேட்கல அப்படின்றப்போ நீங்க உங்களுடைய அணி அப்படின்றத தனியா திரட்டிட்டு வந்திருக்கலாமே. ஏன் இவர் வந்து தலைவர் போட்டிக்கு வந்து போட்டி இடலைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து நான் வெளியில வந்து நான் வந்து நான் இந்த மாதிரி தலைவர் போட்டிக்கு வரேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது தேர்தல் அந்த நோக்கில் பதவி நோக்கில் பண்ற மாதிரில இருக்குது.
ஒரு கேள்விக்கு நீ கேட்டீங்க சொல்கிறேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ரவி அண்ணனை கூட பதினாலு வருஷம் நான் கமிட்டி மெம்பர், ஓகேங்களா? விஜயகாந்த் சாரோட ஆறு வருஷம் அவருடைய தலைமையில் நான் கமிட்டி மெம்பர். சரத்குமார் சாரோட அவருடைய நிர்வாகத்தில் மூணு வருஷம் நான் கமிட்டி மெம்பர். சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய ஃபவுண்டர், சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய செக்ரட்டரி, சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்பினுடைய செயலாளர். இவ்வளவு பதவிகளையும் நான் அனுபவிச்சாச்சு. இப்போ என்ன புதுசாக எனக்கு பதவி ஆசை? எனக்கு புரியல. எனக்கு பதவி ஆசை இல்லை சார். கண்ணு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அதை எடுத்துகிட்டு போய் சொன்னால், அதுக்கு தான் நான் சொன்னேன் பத்திரிகை பேட்டியில் சொன்னேன், ரவி அண்ணனுக்கு ஆளுமை போயிடுச்சுன்னு. அதுக்கு உடனே எல்லாரும் கொஞ்சம் ஆ அவர் எப்படி நீங்கள் ஆளுமை போயிடுச்சுன்னு. இப்போ ஒன்றும் இல்லை சார், நீங்களே பத்திரிகை பேட்டி பார்த்தீங்க, அவர் அண்ணன் கொடுத்த பத்திரிகை பேட்டியில். அதில் முன்னெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் உட்காரும்போது என் அவர் பக்கத்தில் கேஆர் செல்வராஜன் ஒருத்தர் உட்காருவார், நான் உட்காருவேன். நாங்கள் தான் ரெண்டு பேரும் அவர் பக்கத்தில். அவர் பேசும்போது நாங்கள் யாராவது கூட பேசினா ம் அப்படி திரும்பினா வச்சுக்கோ கப் சிப்புன்னு ஆகிடும். இப்போ அவர் கொடுத்த பேட்டி நீங்கள் பார்த்தீங்க எல்லாருமே. அதில் பார்த்தீங்கன்னா ரவி அண்ணன் பேசும்போது கதிர் பேசிக்கிட்டே இருக்கிறார். இவர்கிட்ட இர்றா இர்றா டேய் என்னை பேச ஒரு இர்றா இர்றான்றார். அப்படி இல்லை சார், ரவி அண்ணன் சிங்கம் மாதிரி வாழ்ந்தவர். இன்னைக்கு அவர்கிட்ட போய் கெஞ்சுறாரு இவர். ஆனால் அவரை மீறி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் சொன்னேன் அவருக்கு ஆளுமை போயிடுச்சு.
இல்ல வற்புறுத்தி நிக்க வைக்கிறாங்களா சார் அவர் தலைவர் பதவிக்கு?
கண்டிப்பா சார், இவ்வளோ பேர் இருக்காங்க சார் கமிட்டியில்.
என்ன காரணம்? காரணம் நீங்க சொல்றீங்க சார், இதனால தான் அவரை வற்புறுத்தி நிக்க வைக்கிறாங்க அப்படின்றது.
நீங்கள் சொல்லுங்க.
அதாவது முதல்ல அவர் நிக்கலேன்னு சொல்லிட்டாரு. முதல்ல அவர் நிக்கலேன்னு சொல்லிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவரே சொன்னது என்கிட்ட, நான் வந்து இவர் போனது ரெண்டு நாள் கழிச்சு, இவர் போனது எனக்கு தெரியாது, இவர் போனது எனக்கு தெரியாது.
நான் ரெண்டு நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போகும்போது என் கூட அந்த அந்த மாலா மாமி அவங்க வந்து கூட வந்தாங்க. அவங்க வந்து தற்போதைய நிர்வாகத்தில் அவங்க உபத்தலைவர் இருக்காங்க. ரெண்டு பேரும் தான் போனோம். போனப்போ கேட்கும்போது சொன்னார், இது மாதிரி இது மாதிரி மூணு பேர் சொல்லிட்டேன் அப்படின்ட்டாரு. இல்லைண்ணா, நான் நான் கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷமாக யூனியனில் இருக்கேன். நான் எண்பத்தி எட்டுலேருந்து இருக்கேன். நான் இவ்வளோ நாள் இருக்கேன். நான் ஒவ்வொரு தடவை நான் வரணும்னு ட்ரை பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட பதினெட்டு டைம் பதினெட்டு வருஷம் கமிட்டி மெம்பராக இருந்திருக்கேன். அதுக்கு மேலே போகல, நான் வேணாம் விட்டேன். நான் இப்போ நான் வரும்போது கேட்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கேட்கும்போது அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தள்ளிட்டே போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்ஃபார்ம் நிதாண்டான்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ யாரையோ கூப்பிட்டு நிற்க வைக்கிறீங்களேண்ணே, என்னண்ணே இது? நான் நிற்பேன், நான் ஏற்று நிற்பேன். நான் அவர் செக்ரட்டரியாக ஒருத்தர் நிற்க வச்சிருக்கேன்னு சொன்னார் மிஸ்டர் சதீஷ். நான் அவர் ஏற்று நிற்பேன்னு சொன்னேன். அப்போ அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, நேற்று தான் ராஜேந்திரன் வந்து சொல்லிட்டு போயிருக்காண்டா, ஏற்று நிற்கிறேன்னு சொல்கிறான், போய் எல்லாம் சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னது அவர் தான். அவர் தான் முதல்ல சொன்னது என்கிட்ட. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் அது வரைக்கும் இவரு நான் மீட் பண்ணல, இந்த தேர்தல் விஷயமா இவரே நான் மீட் பண்ணல, வேறு யாரையும் மீட் பண்ணல. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேச எல்லாரும் பேச பேச தான் எங்களுக்கு ஆதரவு பெருகிறத பார்த்தோன்னே இவங்க மூணு பேரும் பயந்து போய் தான் அவர்கிட்ட போயிட்டு, அண்ணா இது இல்லைண்ணா நீங்கள் நில்லுங்கண்ணா, இந்த பில்டிங் கட்டி முடிச்சு ஒரு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கட்டி முடிச்சுட்டாங்க. கட்டி முடிச்சா திறப்புலா முடிஞ்சிட்டோம், நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணால் பண்ணலாம், இல்லை நீங்கள் அதுக்கப்புறம் ஓய்வு எடுங்கண்ணே, இப்போதைக்கு நீங்கள் இருங்கண்ணே. அதாவது நாசுக்கா அவங்க வந்து எங்களை எதிர்த்து நின்னா தோத்துருவாங்கிற பயத்தில் அவர் நின்னாரா நாங்கள்லாம் ஆப்ப ஆட்டோமேட்டிக்காக வாபஸ் வாங்கிடுவோங்கிற ஒரு நோக்கத்தில் அவர்கிட்ட போய் சொன்னாங்க. அப்போயே அவர் முடியாது அப்படின்னார். ஆனால் அவர் கம்பல் பண்ணி நிற்க வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் வாபஸ் வாங்கலை. நாங்கள் ஸ்டாண்ட் நின்ன ஸ்டாண்டு ஸ்டாண்டு தான்.
நாமினேஷன் பண்றதுக்கு செயற்குழு உறுப்பினர்கள் இவ்வளோ பேர் இருக்கணும்னு காட்டுறதுக்கு கூட உங்க உங்கள் அணியில வந்து ஆட்கள் எண்ணிக்கையில ஒவ்வொருத்தரையும் கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு போய் தான் நாமினேஷனே தாக்கல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட சைட்ல இருந்து நான் ஃபர்ஸ்ட் கேட்குறப்ப அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அவங்களோட கற்பனை உள்ள ரொம்ப ஜாஸ்தி சார். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட இந்த விஷயங்கள் வந்து சின்மயி மேட்டரை நான் எடுத்த போது கமிட்டியில் எல்லாரும் முன்னாடியும் தான் கேட்டேன். இதுக்கு என்ன, இது இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பதிவு பண்ணணும். இந்த விஷயம் முதல்ல எனக்கு தெரிய வந்தது ஊடகத்தின் மூலமாக தான். அந்த வலைப்பேச்சுன்னு ஒரு ஊடகம், அதில் வந்து அந்தணன் சார், பிஸ்மி சார், இவங்க தான் முதல்ல இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதை நான் பார்த்தேன். என்னடா அது ஒரு நான் மெம்பர் போய் பேசுகிறாங்களேன்னு தான் கமிட்டியில் கொண்டாந்து இந்த விஷயத்தை பேசினேன். அப்போ கூட கதிர் சார் என்ன சொன்னார்னா, அப்படியே எனக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு கமிட்டிலேயே அவர் முன்னாடி எல்லார் முன்னாடியுமே அந்த லிங்கை நான் அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். நீங்கள் பாருங்கள், இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க அப்படின்னு. அந்த வலைபேச்சில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்கே தான் சொன்னாங்க இந்த விஷயத்த. இவர் ஏன் அதை தடுக்காமல் விட்டாருன்னா, டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சாரும் கதிர் சாரும் ஃப்ரெண்டு, நண்பர்கள், அதனால அதை தடுக்காமல் விட்டாங்கன்னு அவங்க பேசுனாங்க. இப்போவும் நீங்கள் எல்லாரும் போய் யூடியூப்பில் அவங்க பேசுறதை எடுத்து பாருங்கள்.
அதை தான் நான் எடுத்துன்னு வந்து கேட்டேன். அதை பார்க்குறேன் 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 பார்க்குறேன்னாரு. அதுக்கப்புறம் போச்சு. மறுபடியும் ஊடகத்தின் மூலமாக தான் அந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த மாதிரி எதுலேயுமே ஒரு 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 திட்டமிடல், உறுப்பினர்கள் நலன் சார்ந்து என்ன செய்யணும், உறுப்பினர்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணும். சார் இப்போ சின்ன ஒரு விஷயம் கேள்வி கேட்குறேன் சார், இது இந்த இது மூலமாக அவங்களை கேட்குறேன். இப்போ இந்த பில்டிங்கை இடிச்சிட்டாங்க. அதுவும் ரவி அண்ணன் தலைவராக இருக்கும்போது இடிச்சிட்டாங்க. அது நம்ம டப்பிங் யூனியனுக்கு அவமானமா இல்லையா? நான் உங்ககிட்ட இதன் மூலமாக கேளுங்க, இது அவமானம், எவ்வளோ பெரிய அவமானம். சிங்கம் மாதிரி இருந்த ஒரு மனுஷனுடைய தலைமையில் ஒரு யூனியன் இயங்கும் போது அதை இடிக்கிறாங்க, அது அவமானம். இன்னொன்று, கோர்ட்டில் நீதியரசர் நீங்கள் குற்றவாளி தான், நீங்கள் தவறு பண்ணியிருக்கீங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது அசிங்கம் இல்லைங்களா? அதுக்கு என்ன பதில்? ஏன் அந்த தப்பை பண்ணீங்க? அப்பவே அதை கேட்டிருக்கணும் இல்லை, அப்பவும் கேட்கல. இன்னொரு பெரிய ஆபத்து இருக்குது சார். இப்போது உறுப்பினர்கள் நலன் சார்ந்த விஷயங்களை எடுக்கணும்னா அதுக்கு யோசனை பண்ணணும். இப்போ ஏஐ டெக்னாலஜின்னு ஒன்று வருது சார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ படங்களில் அந்த வாய்ஸை கொண்டு வராங்க. இன் ஃப்யூச்சர் ஒரு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கூட வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் ஏஐ டெக்னாலஜி வந்துச்சுன்னா டப்பிங் யூனியனில் மெம்பராக இருக்கிற உறுப்பினர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? அவங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன? இதே மாதிரி தான் நான் சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது ஆதார் கார்டு வந்தது. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, என்ன ஆதார் கார்டு எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு ஒரு வீரியம் வரும்னு நினச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் நான் தலைவராக இருக்கும்போது எல்லா உறுப்பினர்களுக்கும் ஆதார் கார்டு எடுக்க வச்சேன். இன்றைக்கி ஆதார் கார்டினுடைய பயன் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதே தான் சார் நாளைக்கு ஏஐ டெக்னாலஜி. மெம்பர்ஸுங்க என்ன வேலை? இப்போ பார்த்தீங்கன்னா வேறு வேறு சில பிரச்சனைகள் பெப்சியில் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொன்றா வெளியில் போனோன்னா ஃப்யூச்சர் என்ன ஆகும்? இந்த மெம்பர்ஸ் எங்கே போவாங்க? அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறது? இதெல்லாம் தான் சார் யோசிக்கணும். இன்னொன்று, அவர் சதீஷ்ங்கிறவர் சொல்கிறாரு ப்ரெஸ் மீட்டில், நாங்கள் வந்து கிரிக்கெட் டீம் ஆரம்பித்தோம், நாங்கள் இவ்வளோ பேர் கொண்டு வந்தோம், ஒரு நாலு பேர் வந்து அதனால் குடிப்பழக்கத்தையும் நிறுத்திட்டாங்க. சார், கிரிக்கெட் மேட்சுன்றது நம்ம கலை உலகத்தில் இருபத்தஞ்சி வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு sir. Telugu dubbing artist, Tamil dubbing artist, சின்னத்திரை ஆர்டிஸ்ட், மியூசிஷியன், பாடகர்கள், இவங்க எல்லாருமே கலந்து ஆடுவாங்க. அதில் ஆடின சில பேர் நம்ம நண்பர்கள்லாம் தம்பிங்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. இது என்னமோ இவர் தான் இப்போ புதுசாக கொண்டு வந்த மாதிரி, நான் தான் கொண்டு வந்தேன், எல்லாம் நான் தான் பண்ணேன். இருபத்தஞ்சி வருஷமாக எல்லாமே ஆடிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போல்லாம் நீ எங்கே இருந்த?
சார், இப்போ நீங்கள் ஜெயிச்சு என்ன பண்ணுவாங்க?
சார், பதினாலு வருஷமா வந்து கூடவே இருந்தேன்னு சொல்றீங்க. நீங்க போய் கேட்டீங்களா என்ன தலைவரா நிக்க வைங்க அப்படின்ட்டு? அவர் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, கூடவே இருந்துக்கிட்டு துரோகம் பண்ணிட்டாப்ல அப்படின்ட்டு.
கிடையவே கிடையாது.
அவர் ஏன் அப்படி சொன்னார் அந்த வார்த்தை?
அதை அவரை தான் கேட்கணும். நீங்கள்
இல்ல, அவருக்கு வேணும்னா தலைவர் பதவி வேணுன்றதா என்கிட்ட கேட்டிருக்கலாம். கூடவே இருந்தாரு, அவரும் உப தலைவராக தானே இருந்தாரு, என்கிட்ட கேட்டிருக்கலாம்.
எனக்கு வேணாம்,
ஆனா அவரா பார்த்து முடிவெடுத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
கரெக்டு. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என்ன தெரியுமா சொன்னார்? விட்றா, அதெல்லாம் எதுக்குடா, நம்ம இவ்வளோ காலம் இருந்துட்டோம், நம்ம பாட்டு ரிட்டையர் ஆகிட்டு போவோம், வேறு யார்கிட்டயாவது அதை ஒப்படைப்போன்னு தான் சொன்னார். அப்போ நான் அண்ணன்கிட்ட பேசும்போது சொன்னேன், கரெக்ட், ஆனால் அந்த ஒப்படைக்கிறது யார், யாரை தலைவர், இவங்க கிட்ட வேணாம் சார். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒருத்தர் இருக்காங்க, மற்ற மூணு பேர் நிர்வாகம் பண்ணுறாங்க. அந்த யூனியன் யாருக்காக சார்? மெம்பர்ஸுங்களுக்காக தானே. அந்த மெம்பர்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா ஏன் ஒரு அவமரியாதை பண்ணுறீங்க?
ஏன் இவ்வளோ குற்றத்தை கேட்குறீங்க?
எத்தனை பேர் அழுதுட்டு போகிறாங்க தெரியுமா? வெளியூர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க சார். எதுக்கு ஏன் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னா, நான் அண்ணன் கூட இவ்வளோ வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன். வெளியூரில் இருக்கிற மதுரை, நாமக்கல், திருச்சி, கன்னியாகுமரி, காரைக்கால் எல்லா இடத்துல இருக்கிற உறுப்பினர்களும் எனக்கு தெரியும். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணே இங்கேருந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டு நாங்கள் இங்கே வரோண்ணே, என்னண்ணே வாங்க, எப்படி இருக்கீங்க, காஃபி சாப்பிடுங்க, ஒரு டீ சாப்பிடுங்க, உட்காருங்க, பாவம் டயர்டாக வந்திருக்கீங்க, ஏதாவது சொல்லலாம் இல்லை. போயிட்டு அம்மா பேசினா வெளியே போங்க, வாங்க உட்காருங்க, ஆள் சும்மா எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. யாருக்கான யூனியன் அது? அவங்க கொடுக்குற பணத்தில் அவங்க சந்தா கொடுத்து அவங்க இதில் ஏசியை போட்டுக்கிட்டு ஃபேனை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற இடத்துல அவங்களுக்கே மரியாதை இல்லைன்னா இந்த காட்சிகள்லாம் நான் பார்த்தேன் சார். ஒரு உறுப்பினர், நான் சொல்கிறேன், இது ஆக்சுவலி இது இது சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், ஏன்னா அது வந்து எப்படி தெரியல, ஒரு ஒரு பேர் சொல்ல விரும்பல. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவருக்கு காலில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்காங்க. அவர் இங்கே ஆட்டோவில் வந்து இறங்குறதுக்கு வேறு எங்கேயோ பக்கத்தில் இறங்கிட்டாங்க போல் இருக்கு. அவர் மெதுவாக இந்த கை இப்படி உள்ளே விட்டு இப்படி பிடிச்சிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துட்டு நடந்து நடந்து வர்றாரு. அவர் வந்தோடனே உள்ளே போன உடனே ஏதோ பேசியிருக்கார் போல் இருக்கு, பார்த்தா அழுதுகிட்டே வந்தார். நான் அப்போ தான் வரேன் யூனியன் போகிறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு. கேட்டேன், ஏன்னா பழைய நாடக நடிகர் அவர், ஆனால் டப்பிங்லாம் பேசுவார். ஏன்னா அழுதுகிட்டே வரீங்கன்னு. இல்லை தம்பி, மனசு கஷ்டமாக இருக்குது தம்பி, வந்தேன்னா ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க தம்பி. என்ன என்ன பிரச்சனைன்னு. இல்லை, நாங்கள் பெப்சிக்கு தான் போனோம், செல்வமணி சாரை பார்க்குறதுக்கு தான் போனோம், ஆனால் இந்த ஆட்டோக்கு இங்கே கொண்டாந்து இறங்கிட்டான். சரி வந்துட்டோம், அப்படியே நம்ம யூனியன் தானே பார்த்துட்டு போகலான்னு தான் நான் வந்தேன். ஆனால் என்ன தம்பி இப்படி அடிச்சு வெட்டலா குறைய துரத்துறாங்க, சரி கவலைப்படாதீங்கண்ணா அப்படின்ட்டு என் கையில் இருந்து கொஞ்சம் பணத்தை கொடுத்து நம்ம ஆட்டோ அந்த அந்த ஆட்டோவில் கூப்பிட்டு போனவருடைய தம்பி இங்கே இருக்கார், அவங்க அப்பா தான் கூட்டு போனார். கூட்டு போய் பெப்சியில் இறக்கி விட்டாங்க. பெப்சியில் போய் அவர் என்ன சொன்னாரோ ஏது சொன்னாரோ தெரியாது. செல்வமணி சார் வந்து அவருக்கு அவர் என்ன உதவி எதிர்பார்த்து போனாரோ அந்த உதவி செல்வமணி சார் பண்ணார். பண்ணிட்டு செல்வமணி சார் எனக்கு ஃபோன் பண்ணுறார், ராஜேந்திரா நீ ஒரு விஷயம் பண்ணேன்னு இப்போ சொன்னாங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, ரொம்ப பெருமையாக இருக்கு. ஆனால் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதை ரவி அண்ணன்கிட்ட கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்னு. சரிண்ணே நான் சொல்கிறேண்ணே அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாமே அழுதுட்டு போனால் சார் இதே மாதிரியான பிரச்சனைகள் தான் சார் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நடந்தது. எல்லாரும் வயிறஞ்சு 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 சாபம் விட்டதுனால தான் இன்னைக்கு நடிகர் சங்கம் எப்படி இருக்கு, அதே நிலைமை இங்கே வர்றதை பார்த்தேன். ஏன்னா நான் அங்கேருந்து ட்ராவல் ஆகி வரேன்.
சார் இப்போ சார் இப்போ நீங்க ஜெயிச்சா என்ன செய்வாங்க அதை சொல்லுங்க.
இருக்கு சார்.
ஆ.
இப்போ கடைசியில் நாங்கள் எல்லாரும் என்ன அந்த அறிக்கை வச்சுருக்கீங்களா?
சார், அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் சார்.
அந்த அறிக்கை இருக்கு.
ஜோசப் விஜய் அந்த சம்பந்தமான ஒரு கொஸ்டின்.
ஆமாம், அது நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா, சூப்பர்.
அது ரசீது அவங்க வந்து அவர் சொன்னது என்னன்னா, அவர் நாற்பது வருஷமா கூட இருந்தும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது போக இன்னொரு கொஸ்டின் இருக்கு. என்ன அப்படின்னா, ஜோசப் விஜய் கட்டாததை நான் கட்டினேன்னு சொன்னார் அவரு. அப்ப சின்மையும் கட்டாம இருந்ததுனால விலக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர்.
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்களே பதில் சூப்பரா.
இல்ல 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 அதுக்கு இல்ல, அவர் உங்களை சொன்னார்ல நாற்பது வருஷமா கூட இருந்தும் இது பண்ணல அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை இல்லைங்க சகோதரி, சின்மைக்கு ஏன் கட்டலன்னு சொன்னாங்கல்ல, சின்மைக்கு அந்த சண்டை அவங்க கட்டியிருக்கலாம்ல, ஏன் கட்டல? இதை தான் நான் பார்த்து
இல்ல, அவர் வந்து உங்களுக்கு வந்து மோ- மோசடி அந்த நீங்க குற்றச்சாட்டுக்கு தான் அவர் அப்படி சொல்றாருல நாற்பது வருஷம்.
டெஃபினட்டாக அது மோ டெஃபினட்டாக மோசடி தான் மேடம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா சார், ஒருத்தர் பதினஞ்சாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாரு சார். அதாவது சந்தா கட்டுறதுக்கு வசதி இல்லாத ஏழை பின்னணி குரல் கலைஞர்களுக்கு சந்தா கட்டுறதுக்கு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அப்போ அவர் பத்திரிகையாளர் மீட்டில் என்ன சொன்னார், ஆடிட்டர் சொல்லி தான் நாங்கள் அதை மாதிரி போட்டோம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஆடிட்டர் அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. சரி ஓகே, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் அவர் கொடுத்தாரு, some X or Y person கொடுக்குறாரு. அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ரசீது கொடுக்குறீங்க, ஓகேங்களா? அந்த ரசீதில் வந்து டூ எயிட்டி நைன் அப்படின்னு ஒரு ரசீது நம்பர் இருக்குது. சார் நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு உங்கள் ரசீது கொடுத்தாச்சு. ஆனால் இந்த ரசீதில் நீங்கள் வாங்கின அந்த பணத்தை யார் யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த டூ எயிட்டி நைன் எழுபது பேருக்கு வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் ஜோசப் விஜய் பேர் வந்தது, ஸ்ருதிஹாசன் பேர் வந்தது, பின்னணி கூட கார்த்திக் பேர் வந்தது, சாய் ரவி ஏற்கனவே டப்பிங் யூனியன் தலைவராக இருந்தவர் அவர் பேர் வந்தது. இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இவ்வளோ பேருக்கு பணம் கட்டினதாக காமிச்சிருக்கீங்கல்ல, இந்த ரசீது அவங்களுக்கும் போயிருக்கணும்ல, போட்டிங்கல்ல, இந்த ரசீதை கொண்டு போய் ஜோசப் விஜய் கிட்ட கொடுத்தீங்களா? சார் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுக்காக இரநூறுபா பணம் நாங்கள் கட்டியிருக்கோம், இந்தாங்க ரசீது அப்படின்னு கொடுத்தீங்களா? ஸ்ருதிஹாசன் கிட்ட கொடுத்தீங்களா? சாய் ரவி கிட்ட கொடுத்தீங்களா? பின்னணி பட கார்த்திகிட்ட கொடுத்தீங்களா? எங்கே போச்சு? அப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த ரசீது போகாமல் அந்த பணம் எங்கே போச்சு?
புரியுதுங்களா நான் கேட்குறது? இப்போ சகோதரி கேட்ட அதே கேள்வி தான். இவ்வளோ தூரத்துக்கு பேசுகிறாங்கல்ல, சின்மயி சந்தா அவங்க ஏதோ போய் சொல்லிட்டாங்க சார், லைஃப் மெம்பரு என்ன ஆர்டினரி மெம்பர் ஆகிட்டு லைஃப் மெம்பர் ஆகிட்டாங்க, சந்தா கட்டல காலாவதி ஆச்சுன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கட்ட வேண்டியது தானே? ஏன் சின்மயிக்கு மட்டும் கட்டாம விட்டீங்க? ஸோ இதில் எங்கே தப்பு நடக்குதுன்னு புரியுதுங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா தெளிவாக தெரிஞ்சு
சார், ஆனா நீங்களும் தானே சார் அவர் சொல்லும் பொழுதே நீங்க கூட இருந்ததாக தானே சொல்றாரு. அவர் தானே கூட இருந்தாரு, தெரியல அப்படின்னு.
மேடம். இதில் பிரச்சனை எங்கே தெரியுமா?
அப்போ சின்மயி இது பண்ணும் பொழுதும் நீங்களும் கூட தான்.
இல்ல இவ்வளவு இல்ல சார், ஒரே கேள்வி. இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதே கேள்வி
மேடம்
இல்ல
அதே கேள்வி
மேடம் கேள்வி
சார், சின்மயி கூட இருந்தும்
தான், அதே கேள்வி தான்.
விஜய்க்கு கட்டிடுறீங்க, நிச்சயம் கிடைக்குது.
நீங்க ஏன் இது பண்ணல? அத அந்த அவரோட தானே இருந்தீங்க, நீங்க அவர் சொல்லிருக்கலாம்ல
உட்காந்துட்டு
நான் முதல்ல
விஜய்க்கு மட்டும் கட்டுறீங்க அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாம்ல.
சத்தம் போட்டா போதும்டா.
நான் முதல்ல ஒரு கேள்வி சொன்னேன் தெரியுமா? அங்கே நடக்கிற விஷயங்கள் நாலு பேர் மட்டும் சேர்ந்து எடுக்கிற முடிவு. எங்கள் நிர்வாகத்துக்கிட்ட வந்து எல்லாரும் முன்னாடி சார் இது பண்ணியிருக்கோம், இது இப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லாம ஏன் சொல்ல? இதுதான் அவங்க சைடில் நிற்கிற மாலா மாமியா கேட்டாங்க.
இல்ல சார், உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுடைய அந்த கமிட்டி மீட்டிங்ல நீங்க கேள்வியை கேட்கலாமே, இப்படி நடந்திருக்கே இது உண்மையா அப்படின்ற அந்த கேள்வி கேட்டிருக்கலாம்லன்னு தான் கேக்குது.
இதைத்தான் அவங்க அடியில் இருக்கிற மாலா மாமியை அவங்க கிட்ட கேட்டாங்க. அதனால தான் பிரச்சனை. எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது எந்த விஷயமும். இதெல்லாம் அவங்க கிட்டே கேட்டாங்க. ஏன் அதனால தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்து தகவல் மட்டும் சொல்லுவீங்க, தகவலை மட்டும் கேட்டுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செட் ப்ராப்பர்ட்டிஸா? இதை ஆமா
செயற்குழுவில் இதை பற்றி விவாதிக்கலையா சார்? செயற்குழு நீங்கள் மாதம் மாதம் நடத்துகிற செயற்குழுவில் விவாதிக்கலையா?
நான் சார் நான் சொல்றதுக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க சார். எந்த செயற்குழுவிலும் இது அதை ஒரு விஷயத்தை அவங்க மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயம் செயற்குழுக்கு வராது. வராத விஷயத்தை பற்றி எப்படி நாங்கள் பேச முடியும்? சரி சார், இன்னொன்று பகிரங்கமாக உங்களுக்கே தெரியும்,
இல்லை, மாதம் மாதம் கணக்கு வழக்கு காட்டுறதா சொல்கிறாங்கல்ல, செயற்குழுவில் நாங்கள் கணக்கு வழக்குலாம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
கணக்கு வழக்கு காட்டுவாங்க, அவ்வளோதான்.
இல்லை, அப்போதைக்கு இதை பற்றிலாம் சொல்லலையா?
அதாங்க கணக்கு வழக்கு காட்டுவாங்க.
சார், ஒருவேளை இப்போ இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் ஜெயிச்சு வரையும் போது தப்பு பண்ணவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இது
சட்ட ரீதியாக விஷயங்கள்லாம்
எந்த தப்பு பண்ணவங்க மேலே
இல்ல இப்ப நீங்க புகார் சொல்றீங்களா சார்?
அந்த ஆடிட்டிங் நீங்கள் சொல்றீங்க, புகார் சொல்றீங்களா, தவறான ஒரு கணக்கு வழக்குன்னா சொல்கிறாங்க, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா
தவறு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை.
சட்ட ரீதியான?
ஆமாம், இன்னொரு கூட ஒரு விஷயம் வந்து நேற்றுக்கு அவர் சேலஞ்ச் பண்ணியிருந்தார் கதிர் சார். அது எனக்கும் வந்திருக்குது, அந்த ஆடியோ கூட நான் உங்ககிட்ட காட்டுறேன். இவ்வளோ பேசுகிறீங்களே நீங்கள், அதாவது என்னென்னா இதில் நல்ல உள்ளே இருக்க சூட்சுமம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் சார். எந்த விஷயம் அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, சொல்லாத விஷயத்தை என்னை தூண்டி விடுறாரு. அவர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, சூர்யாவை நாங்கள் எதுக்காக நீக்கணும்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்த கொஸ்டின் அவர் கேட்டிருந்தார் கதிர். சூர்யாவை நாங்கள் எதுக்காக நீக்கணும் மெம்பர்ஷிப்லன்னு சொல்ல முடியுமா? அப்படி உங்களுக்கு சொல்ல முடியலன்னா உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் நான் சொல்கிறேன். என்ன பதில்? உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை நான் சொல்கிறேன். அப்போ தெரியாத பல விஷயங்கள் அவங்க நாலு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த விஷயங்கள் ஏன் நிர்வாகத்துக்கு கொண்டு வரல? ஏன் மாசமாக நடந்த கமிட்டி மீட்டிங்கு கொண்டு வரல?
எவ்வளோ பேர் சார் இந்த மனிதர் கெஞ்சின கெஞ்சி அப்படி இருந்தது சார். உதாசீனப்படுத்திட்டு போனேன். அந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு தானே நீ அந்த கேள்வி கேட்ட. இப்போ சொல்கிறேன் சார், இந்த பத்திரிகை மூலமாக ஏன் சூர்யாவை தூக்குனாங்க அப்படின்னா, போன தடவை நடந்த எலெக்ஷனில் அவர் தப்பு பண்ணிட்டார் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க மறைச்சாங்கன்னா எனக்கு வராதா சார் விஷயம். போன தடவை நாசர் நின்னார், நாசர் சாருக்கு சூர்யா சார் போய் ஓட்டு போட்டார், தோத்துட்டாரு நாசர் சார். இப்போ அவருக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, Suriya sir dubbing union member, Vijay சாரும் மெம்பர், ஸ்ருதிஹாசனும் அவங்களும் மெம்பர், எல்லாரும் மெம்பர். ஆனால் அவங்கெல்லாம் படத்தில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டாங்க. ஆனால் சூர்யா சார் கண்டினியூஸாக இப்பவும் டப்பிங் பேசிக்கிட்டு இருக்கார். மணிரத்னம் சார் படங்கள், மற்ற படங்கள்லாம் டப்பிங் பேசிக்கிட்டு இருக்கார். இப்போது தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் சூர்யா சாரோட பிரதர் கார்த்திக் சார் அவர் போட்டி போட்டு பொருளாளர் வந்துட்டார், விஷால் வந்து செயலாளர் வந்துட்டார், நாசர் சார் தலைவராக வந்துட்டார். இப்போ ஒரே ஒரு யூனியன் டப்பிங் யூனியன் தான். இதில் சூர்யா சார் போட்டி போட்டு அவர் தலைவராக வந்துட்டாருன்னா நம்ம பதவி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சூர்யா சார் சந்தா கட்டலைன்னு தூக்குனாங்க. இப்போ அவன் சகோதரி கேட்ட அதே கேள்வி கேட்குறேன், இத்தனை பேருக்கு சந்தா கட்டின நீங்கள் ஏன் சூர்யா சார் கட்ட வேண்டியது தானே? ஓகேங்களா? சேர்த்துறவங்க இந்த கொரோனா பீரியடில் சூர்யா சார் நிறைய உதவி பண்ணார். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, யோசனை பண்ணி இல்லை இல்லை பண்ணிக்கூடாது, மறுபடியும் அவரை உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. எப்படி சேர்த்தாங்க? கௌரவ உறுப்பினராக சேர்த்தாங்க. நீங்கள் போய் கேட்டு பாருங்க, கௌரவ உறுப்பினராக சேர்த்தாங்க. அப்போ கௌரவ உறுப்பினராக சேர்த்தா என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவர் தேர்தலில் போட்டியிடவும் முடியாது, ஓட்டு போடவும் முடியாது. ஓகேங்களா?
சார் ஃபைனலா ஒரு கொஸ்டின் சார்.
சொல்லுங்க.
சின்மயி, நீங்க வெ- வெற்றி பெற்றீங்கன்னா சின்மயி வந்தாங்கன்னா நீங்க சேர்த்துப்பீங்களா?
கண்டிப்பா சேர்த்துப்போம், கண்டிப்பா சே அது மட்டும் இல்லை, நானே இங்க ஆ?
அவங்க சந்தா கட்டலைன்னா? சந்தா கட்டலைன்னா
நாங்க கட்டுவோம். ஏன் மற்றவங்களுக்குலாம் நீங்க கட்டுனீங்கல்ல, கட்டி கணக்கு போட்டு காமிச்சிங்க, அது எங்க போச்சுன்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். நாங்க கட்டுவோம்.
ஸ்ருதிஹாசன் கார்த்திகை கட்டளைன்னு சொல்றாரு, சூர்யா கட்டலையா சார்?
என்ன நீங்க ஜெயிச்சு வந்தா என்ன பண்ணுவீங்க? படிங்க சார்,
படிங்க படிங்க, தேர்தல் அறிக்கை படிங்க. என்ன என்ன செய்ய
படிங்க, படிங்க, என்னென்ன செய்வீங்கன்னு படிங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, தப்பு இல்லை.
படிங்க, அப்படியே படிங்க சார், பரவாயில்ல.
Question paper? அதை எடுத்து வேணா அவர்கிட்ட கொடுங்க.
முக்கியமானது மட்டும்
சார், முக்கியமான ஒரு மூணு நாலு பாயிண்ட் அவர்கிட்ட தான் இருக்கு.
சென்டர்ல சென்டர்ல
சென்டரா வந்துருங்க சார், சென்டரா வந்துருங்க.
கேட்க நான் படிக்கிறேன், படிக்கிறேன், நல்லா படிக்கிறேன்.
கேமரா பார்த்து பேசுங்க.
டப்பிங் ஆர்டிஸ்ட் எங்க தான்
Wait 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 அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Okay okay.
நேரா கேமரா பார்த்து.
வேணாம், ஏன்ட்ட ஏன்ட்ட கேட்ட
சைலன்ஸ் சைலன்ஸ் பா.
வெற்றி அறிக்கை, வெற்றி வெற்றி அணி தேர்தல் அறிக்கை. நம்பர் ஒன்று, க்ரௌட் வாய்ஸ். அதாவது கூட்டத்துக்குன்னு ஒரு தனியாக குரூப் ஒதுக்கி வச்சிருக்காங்க சார். அவங்க வந்து ஒன்லி அந்த அட்மாஸ்பியரு கத்துறது போக்குவரத்து பண்ணுவாங்க சார். அவங்களுடைய சம்பளம் வந்து ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா இரநூறுவா கன்வீன்ஸ் சார். அந்த ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா பத்து பர்சன்ட் யூனியனுக்கு போகும் சார். ஓகே சார். இப்போ நாங்கள் என்ன கொண்டு வந்திருக்கோம்னா, க்ரௌட் வாய்ஸ் கூட்ட வழி வருபவர்களின் ஊதியத்தில் எந்தவித பிடித்தமும் இல்லாமல் முழு தொகையும் அவர்கள் பணிபுரிந்த இடத்தில் அவர்கள் கையில் நேரடியாக வழங்கப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இன்றைக்கி டப்பிங் பேசிட்டு போனாங்கன்னா நாளைக்கு இது வாங்குறதுக்காக மறுபடியும் அவங்க யூனியனுக்கு வர வேண்டியிருக்கு. ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் செலவு பண்ணி வர வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து ரெகுலராக ஒர்க் இருக்காது. மாதத்தில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுவாங்க. இதை வாங்குறதுக்கு மறுபடியும் ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணி வர வேணாம்னு சொல்லி தான் அவங்க என்னைக்கு டப்பிங் பேசுகிறாங்களோ எந்த இடத்துல பேசுகிறாங்களோ பேசி முடிச்சோன்னா ஸ்ட்ரெயிட்டாக அவங்க கையில் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கீம். ரெண்டாவது வந்து சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் பூர்த்தியாகி அறுபத்தைந்து வயதை கடந்தவர்களுக்கு விருப்ப ஓய்வூதியமாக ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும். இது ரெண்டாவது பாயிண்ட் சார். மூணாவது, சங்க நிதி ஆதாரத்தை உயர்த்த கலை நிகழ்ச்சிகள் அல்லது வேறு வகையில் ஏதோ நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து அதிலிருந்து ஒரு தொகையை பிக்சட் டெபாசிட்டில் முதலீடு செய்து அதிலிருந்து ஒரு வட்டியை வைத்து அறுபது வயதை கடந்த மூத்த கலைஞர்களுக்கு அவர்கள் விருப்பப்பட்டால் மாதம் மாதம் ரூபாய் மூவாயிரம் பென்ஷன் வழங்கப்படும். நாலாவது, அனைத்து உறுப்பினர்களுக்கும் மாதா மாதம் பரவலாக சுழற்சி முறையில் வேலைவாய்ப்பு வழங்க வழிவகை செய்யப்படும். அஞ்சு வந்து உறுப்பினர்களின் பெண் வாரிசு ஒருவருக்கு அவர்கள் திருமண உதவித்தொகையாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். உறுப்பினர்கள் வாரிசுகள் ஒருவருக்கு யூனியன் அது யூனியன் கார்டு எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவசமாக வழங்க வழிவகை செய்யப்படும். அப்புறம் உறுப்பினர்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் குரூப் இன்சூரன்ஸ், அதாவது அந்த அதெல்லாம் போடுறாங்களே அந்த மாதிரி குரூப் இன்சூரன்ஸ் வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். முக்கியமாக மதிய வேளையில் சங்கத்திற்கு வரும் உறுப்பினர்களுக்கு மதிய உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்படும். இது மெயின் சார். ஏன்னா வராங்க ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஒரு மணிக்கு.